ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய மனித வாழ்க்கையில் எல்லாருக்குமே சுமைகள் இருக்கிறது, சோகங்கள் இருக்கிறது. ஒரு புறம் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை நகர்ந்து கொண்டே சென்றாலும் மறுபுறம் அந்த சுமைகள் சோகங்கள் என்பது இந்த பாதி மகிழ்ச்சியை அப்படியே தூக்கி எறிந்து விடுகிறது. சில பேருடைய சுமைகளை நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் உடனிருந்து அதற்கான ஆறுதலை தருகிறார்கள். சிலருடைய சுமைகளை சொல்வதற்கு நம்முடைய உறவுகள் இல்லாமல் போகிறார்கள். சிலருடைய சுமைகளை உறவுகள் இல்லாமல், நம்மை சுற்றி இருக்கிற மனிதர்கள் இல்லாமல், அப்படியே நேராக ஆண்டவரே கதி என்று நம்முடைய சுமைகளை நாம் இறக்கி விடுகிறோம். எத்தனை பேர் நம்முடைய வாழ்க்கையில் சுமைகளோடு இருக்கிற வேளையில், துன்பங்களோடு இருக்கிற வேளையில் நம்மோடு உடன் இருக்கிறார்கள் என்றால் இன்றைய காலகட்டங்களில் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே அமைந்து விடுகிறது. உன்னுடைய சுமையை நீ பார்த்து கொள்ள வேண்டும், என்னுடைய கவலையை நான் பார்த்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய கவலைகளை அவர்கள் பார்த்து கொள்வார்கள் என்று தன் தனித்தனியாக நம்முடைய உலகம் சென்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆண்டவர் இயேசு இன்றைய இறை வார்த்தை வழியாக சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று ஒரு ஆறுதலான ஒரு செய்தியை நம் அனைவருக்கும் தருகிறார். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு வாழ்ந்த ஒரு சமூகம் அப்படிப்பட்ட ஒரு சமூகம். பல்வேறு சட்டத்திட்டங்கள், பல்வேறு நியமங்கள், வழிமுறைகளை எல்லாம் மக்களுக்கு அந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் கொடுத்த பிறகு அது அவருடைய வாழ்க்கையிலே மிக சுமையாக மாறிவிடுகிறது. எதை பின்பற்றுவது, எதை நாம் எதிர்பார்த்து செல்வது என்ற ஒரு மன குழப்பங்களிலே அவர்கள் சூழ்ந்திருக்கிற வேளையிலே ஆண்டவர் இயேசு அந்த மக்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கிறார். நீங்கள் கவலைப்படாதீர்கள், உங்கள் சுமைகளுக்கு நான் இருக்கிறேன். ஆகவே அவருடைய சுமைகளை எல்லாம் ஆண்டவர் இயேசு தூக்கி போட்டு விடுவார், அப்படியே சுமைகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்று விடுவார் என்பது அல்ல. துன்பங்களை தாங்குகிற வேளையிலும் சுமைகளை தாங்குகிற வேளையிலும் ஆண்டவர் நம்மோடு உடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையை தான் நமக்கு தருகிறார். இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே ஏசாயா இறைவாக்குன்னு சொல்கிறார். இளைஞர் சோர்வடையவர், வாலிபர் தடுமாறி விழுவர், ஆனால் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்வரோ ஆண்டவர் எப்போதுமே அவர் ஆதரவை கூடியவராக இருக்கிறார். ஆகவே அத்தகைய ஆண்டவர் நமக்கு சுமைகள் இருந்தாலும் ஆறுதலை தந்து கொண்டே இருக்கிறார். எனவேதான் கடைசியாக சொல்கிறார், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்.
ஏன் என்னிடம் இதை கற்றுக்கொள்ளுங்கள்? ஆண்டவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது இது மிகப்பெரிய ஒரு சிலுவை. நம்முடைய வாழ்க்கையில் சுமைகளை நாம் தாங்குகிற வேளையில் ஆண்டவர் இயேசு நம் அனைவருடைய சுமைகளையும் அனைவருடைய பாவங்களையும் தன்னுடைய தோளிலே தாங்குவதற்கான அடையாளம்தான் இந்த சிலுவை. ஆகவே நானே இந்த சிலுவைகளையும் பாடுகளையும் துன்பங்களையும் தாங்குகிறேன் என்றால் நீங்களும் உங்களுடைய சுமைகளை தாங்க வேண்டும் என்பதற்காக என்னிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவரே சொல்கிறார். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, என்னுடைய வாழ்க்கையில் சுமைகள் இருக்கிறது, சோகங்கள் இருக்கிறது, என்னோடு யாருமே இல்லையே, யார் என்னோடு இருந்து ஆறுதல் தருவார், யார் என்னோடு உடனிருந்து இந்த சுமைகளுக்கு மத்தியிலே மகிழ்ச்சியை தருவார் என்று கவலைப்பட வேண்டாம். ஆண்டவரிடத்திலே சுமைகளை இறக்கி போடுவோம். ஆண்டவர் இந்த சிலுவை விட நம்முடைய சுமைகள் பெரியது அல்ல. ஆண்டவர் இயேசுடைய தோளில் சுமந்த அந்த துன்பங்களை விட நம்முடைய சோகங்கள் மிக பெரியதல்ல. ஆகவே எல்லா சுமைகளையும் ஆண்டவருடைய திருக்கரங்களில் அவருடைய பாதத்தில் வைப்போம். ஆண்டவர் நம்முடைய சுமைகளுக்கு எப்போதுமே இதமாக நம்மோடிருந்து நம்மை வழிநடத்துவார். ஏனெனில் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று ஆண்டவர் இயேசுடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு அந்த சுமைகள் மத்தியிலே ஆண்டவருடைய அருளையும் வல்லமையும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையை நாம் கண்டு மகிழ ஆண்டவர் இயேசு நம்மோடிருந்து நம் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.